ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் எதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்து சமய கடவுள்களில் தமிழ் கடவுளாக இருப்பவர் தான் முருகப்பெருமான். நம் நாட்டில் மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் உள்ள மக்கள் வணங்கும் கடவுளாக இருக்கிறார். முருகப்பெருமானுக்கு இருக்கும் பக்தர்களின் எண்ணிக்கைக்கு எல்லையே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கையில் நாம் அனைவருமே முருகன் கோவிலுக்கு செல்வோம். ஆனால் முருகனுக்கு உகந்த நாள் எது என்று சரியாக தெரியாது. அதனால் தான் முருகனுக்கு உகந்த நாள் எது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வணங்க வேணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, அதாவது திதி சஷ்டி, விசாகம், கார்த்திகை, மற்றது வந்து திங்கக்கிழமை, மற்றது செவ்வாய்க்கிழமைகளை வந்து வழிபாடு செய்யலாம். திங்கக்கிழமை மற்றது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகத்தான் பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள்னு சொன்னால் அது மூன்று இருக்கிறது. அவைதான் வந்து விசாகம், கார்த்திகை, உத்தரம் என்பன. அதாவது இவை வைகாசி, கார்த்திகை, பங்குனி ஆகிய மாதங்களில் முழு நிலவு நாளை வந்து ஒட்டியே வரக்கூடியது. எனவே வந்து இந்த மூன்று நாட்களுமே முருகனை வழிபாட வந்து உகந்த திருநாட்களாக வந்து இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு வாசனை உள்ள அனைத்து பூக்களையுமே நாம் சாற்றலாம். இருந்தாலும் முருகனுக்கு உகந்த பூக்களாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லிகை, முல்லை, சாமந்தி, ரோஜா, சூரியகாந்தி பூ போன்ற பூக்கள் வந்து இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் போது தான் சிவப்பு நிற துணியும் சிவப்பு மலர்களும் சிவப்பு நிற துவரையும் கொண்டு தான் பூஜை வந்து செய்யப்படுகிறது. எனவே முருகனுக்கு உகந்த நிறம் சிவப்பு நிறமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி முருகனுக்கு உகந்த பிரசாதம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அவருக்கு பிடித்த உணவுகளை பிரசாதமாக படைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க, அதனால் அழகன் முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை, சர்க்கரை பொங்கல், வேக வைத்து வந்து தாளித்த கடலை பருப்பும், தினை மாவு, பழங்கள், வெல்லம், பஞ்சாமிர்தம் போன்றவை வந்து அவருக்கு வந்து பிடிச்ச பிரசாதமாக இருக்கிறது. இழந்ததை மீட்டு தரும் முருகனின் விரதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கு விரதம் இருந்து பூஜை செய்து வந்தாலே நீங்கள் இழந்தது உங்களுக்கு வந்து சேரும். இழந்த பதவி, இழந்த உறவு இது போன்றவை உங்களுக்கு மீண்டும் கிடைக்கணும்னு சொன்னாலும் வெள்ளிக்கிழமை அன்று ஒருவேளை மட்டுமாவது உணவு உட்கொண்டுட்டு விரதம் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதுன்னு சொன்னால் நீங்கள் பாலும் பழமும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். மாலையில் வந்து அருகில் வந்து சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் முருகன் உங்கள் கூடயே இருப்பார், உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.